ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, காடை வளர்ப்பில் மிகப்பெரிய ஒரு சவால் என்னென்னா, முட்டை காடை வளர்க்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய நண்பர்களுக்கு ஒரு நூறு முட்டை கிடச்சிட்டு இருக்கும்போது சடனாக பார்த்தீங்கன்னா முட்டையோட அளவு குறையும். எழுபது முட்டையாக மாறும், திடீர்னு எண்பது முட்டையாக மாறும். அதுக்கப்புறம் ஒரு டூ டேஸ்க்கு அப்புறம் திரும்ப வந்து நார்மலாக மாறும். ஸோ இது எதனால் அந்த மாதிரி மாறுது? இன்னும் சில நண்பர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா காடை பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறம் ஐம்பதாவது நாள்லேருந்து முட்டையிட வேண்டிய காடை முட்டை இட்டிருக்காது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். ஸோ இது எல்லாத்தையும் வந்து இந்த ஒரு வீடியோவில் வந்து ஃபுல்லாக கவர் பண்ண போகிறோம். ஸோ நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் இது மாதிரி நிறைய வீடியோக்களை வந்து நம்ம தொடர்ச்சியாக வந்து பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய நண்பர்கள் பார்த்திங்க அப்படின்னா காடையை வந்து புதுசாக வாங்கிடுவாங்க. ஒரு நாற்பது நாள் அல்லது ஒரு முப்பது நாள் காடையாகவே வாங்கிட்டு வந்து வளர்ப்பாங்க. ஆனால் அவங்க வளர்த்துக்கிட்டே இருப்பாங்க, முட்டையே இட்டிருக்காது. அவங்களும் வந்து அதுக்கு தேவையான கம்பெனி ஃபீடை போட்டு போட்டு பார்ப்பாங்க. சரியான முட்டை வந்து அவங்களுக்கு கிடச்சிருக்காது. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று அவங்க வாங்கின இடத்துல, அதாவது ஒரு பண்ணையில் போய் வாங்குறாங்கன்னா அவங்க என்ன மாதிரியான தீவனம் கொடுத்தாங்க அப்படின்றத தெரிஞ்சிக்காமல் அவங்களா ஒரு தீவனத்தை போட்டு வளர்ப்பாங்க சில பேர். சில பேர் பார்த்திங்கன்னா கறிக்கடையிலேருந்து காடை வாங்கிட்டு வந்து வளர்ப்பாங்க. ஸோ அப்படி வாங்குகிற காடை முட்டை இடாதா அப்படின்னா முட்டை இடும். ஆனால் அந்த காடைகளில் வந்து அதிகமாக இன்ஃபெக்ஷன் இருக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. அந்த காரணத்தினால பார்த்திங்கன்னா காடைகள் சரியான வயதில் வந்து முட்டையிடாமல் போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுக்கு ஒரு சொல்யூஷன் என்னென்னா, நம்ம வாங்குகிற காடையை டைரெக்டாக பண்ணை வச்சுருக்கவங்கக்கிட்டே போய் வாங்கி அதுக்கு அவங்க என்ன தீவனம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்றத தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த காடைகளை வாங்கி வளர்க்குறது பெஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ரெண்டாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த காடை வளர்க்குற இடத்த க்ளீனாக வச்சுக்கிறது. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு ரூமில் வளர்க்குறீங்க அல்லது ஒரு ஷெட்டில் வளர்க்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் அந்த இடத்த பார்த்திங்கன்னா வீக்லி ஒன்ஸ் வந்து டோட்டலாக வந்து அலசி விட்டுறணும். தண்ணி விட்டு நல்லா அலசி விட்டுறணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அதில் கீழே விரிச்சிருக்கிற பேப்பரை வந்து ஒரு மூணு நாளைக்கு ஒருக்காவது அதை க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். டெய்லி எடுத்தால் ரொம்ப பெஸ்ட்டு. ஒரு மூணு நாளைக்கு ஒருக்கா அதிகபட்சமாக வந்து ஒரு டைம் கொடுத்து எடுத்துக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் முட்டையோட அளவு குறையாது. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, இதில் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த எச்சம் ஃபுல்லாகவே வந்து ஃபுல்லாக ஆனதுக்கப்புறம் அதிலேருந்து வந்து அமோனியா ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும். அது மக்கிறதுக்கான டைம் வந்து ஒரு ஒரு ஸ்பேஸ்க்குள்ளே வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ இந்த ரூமை பார்த்திங்க அப்படின்னா க்ளோஸ்டு ரூமாக இருக்குது. ரெண்டு வாசல் மட்டும்தான் இருக்குது. காற்றோட்டம் ரொம்ப கம்மியாக இருக்குது. அப்படிங்கும்போது இந்த இடத்துக்குள்ளே சூரிய ஒளியே வராது. அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த எச்சம் மக்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கும். அதனால் பார்த்திங்கன்னா இதிலேருந்து அமோனியா ஃபார்ம் ஆகிறது ரொம்ப ஈஸியாக நடக்கும். ஸோ அப்படி நடக்கும்போது காடையோடைய உடலில் பார்த்திங்கன்னா அந்த இன்ஃபெக்ஷன் வந்து பாதிக்கப்பட்டு அது முட்டையிடுறதை ஸ்டாப் பண்ணும், அல்லது முட்டையோட அளவை குறைக்கும், அல்லது முட்டையிடாமலே இருக்கும். இது வந்து ரெண்டாவது ரீசன். ஸோ மூணாவது ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம காடையை வச்சுருக்கிற இடம். எக்ஸாம்பிளுக்கு நான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ரூமில் வச்சுருக்கிறேன். இந்த ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு இருபது அப்படின்ற ஒரு அளவில் இருக்கக்கூடிய ஒரு ரூமு. ஸோ இதில் மேலே பார்த்தீங்கன்னா ஆஸ்பெட்டா சீட் இருக்கும். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா மொட்டை மாடி. இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா மதியான நேரத்தில் வெயிலுடைய தாக்கம் அதிகமாகி இந்த ரூம்குள்ளே வெக்க அதிகமாக வரும். இதனால் பார்த்தீங்கன்னா காடைக்கு வந்து அதிகப்படியான வெக்கை வந்து உள்ளே இறங்குறதுனால, அந்த வெப்பம் உள்ளே இறங்குறதுனால மதியான நேரத்தில் சரியான அளவு தீவனம் எடுக்காமல் காடைகள் வந்து அந்த முட்டையை வந்து குறைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ காடைக்கு வந்து ரொம்ப முக்கியம் அந்த தீவனம். சரியான நேரத்துக்கு தீவனம் கொடுக்கணும், சரியான ரெஸ்ட்டு கொடுக்கணும். நம்ம முட்டை காடையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு பத்து மணி வரைக்கும் லைட் போடுவோம் லைட் போடுவோம். ஸோ இந்த லைட்டை வந்து பத்து மணி வரைக்கும் போட்டிருக்கணும். அதுக்கப்புறம் காடை கண்டிப்பாக ரெஸ்ட் எடுக்கணும். ஏன்னா முட்டையிடுற காடைக்கு வந்து ஆல்ரெடி வந்து அதோடைய உடம்புல வந்து எனர்ஜி வந்து கம்மியாக தான் இருக்கும். ஸோ அதுக்கு தேவையான ரெஸ்ட்டை கொடுத்தோன்னா மட்டும்தான் அது சரியான ஒரு ஸ்ட்ரென்த்தோடு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நம்ம அந்த காடை கூண்டை வச்சுருக்கிற இடம் அல்லது அந்த காடைகளை வச்சுருக்கிற இடமானது ஒரு நல்ல காற்றோட்டமான இடமா இருக்கணும். எனக்கு இந்த இடத்துல மதியான நேரத்தில் அதிகப்படியாக வெப்பம் உள்ளே இறங்குறதுனால இதுக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு ஃபேன் வச்சுருக்கிறேன். ஸோ இந்த ஃபேன் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு காற்றோட்டத்தை கொடுக்கறதுனால இந்த ரூம்குள்ளே அதிகமாக வெப்பம் இல்லாமல் அந்த வெப்பத்தை வந்து அந்த காற்று வந்து தள்ளி ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் ஹீட் இல்லாமல் இருக்கும். அதனால் நான் அந்த ஃபேன் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இந்த மாதிரி ரூமில் வைக்கிறதுக்கு பதிலாக கூரை கொட்டகை இருந்துச்சுன்னா அந்த கூரை கொட்டகையில் வைக்கிறது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நாலாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு கொடுக்கக்கூடிய தண்ணி, அதுக்கு கொடுக்கக்கூடிய தீவனம் இது சுத்தமானதாக இருக்கணும். இப்போது நிறைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கு கொடுக்கக்கூடிய தீவனத்தை ஏனோ தானோன்னு ஏதோ ஏதோ ஒரு இடத்துல வச்சுருவாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா எலி வந்து அதை சாப்பிடும், அதில் எச்சம் போட்டுட்டு போயிடும். ஸோ அதே தீவனத்தை வந்து காடைகளுக்கு வைப்பாங்க. ஸோ அப்படி பண்ணாலும் முட்டையோடைய அளவு குறையும், காடைக்கு இன்ஃபெக்ஷன் ஆகி இறந்து போகிறதுக்கான சான்ஸும் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதுக்கு தண்ணி தண்ணி பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி ஒரு வாளியிலேருந்து கனெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா லீக் ஆகாமல் இருக்கணும். லீக் ஆச்சுது அப்படின்னா கீழே விரிச்சிருக்கிற பேப்பரில் அந்த எச்சத்தில் பட்டு பட்டு ஸ்மெல் ஓவர் அடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் இன்ஃபெக்ஷன் வரும். இது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. ரெண்டாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த நிப்பில் வந்து டெய்லி தண்ணி ஊற்றி வைக்கும்போது ஒரு டைம் வந்து செக் பண்ணி பார்க்கணும், அதுலேருந்து தண்ணி வருதா அப்படின்னு. ஏன்னா சில டயத்தில் பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஏதாச்சும் அடப்பு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இருந்துச்சுன்னா காடை குடிக்கும்போது கொத்தும் போது பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி வராமல் தண்ணி தாகத்தில் வந்து அதிகமாக தவிக்க ஆரம்பிச்சிடும். காடைக்கு சரியான தண்ணியும் தீவனமும் கரெக்டான டயத்தில் வச்சுக்கிட்டே இருக்கணும். அது மட்டும் இருந்துச்சுன்னா போதும், காடை ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ இந்த விஷயத்தில் நம்ம கோட்டை விட்டுட்டோம் அப்படின்னாலும் காடை வந்து முட்டையிடுறதை ஸ்டாப் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ்.
அஞ்சாவது விஷயம் பார்த்திங்கன்னா, இந்த தண்ணியில் வந்து வீக்லி ஒன்ஸ் ஏதாச்சும் வந்து ஒரு ஆன்டிபயாட்டிக் வந்து வைக்கிறது கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து என்ன வைக்கிறேன் அப்படின்னா, லிவர் டானிக் வந்து வீக்லி ஒன்ஸ் இந்த வாளிக்கு ஒரு மூடி மட்டும் வைப்பேன். ஸோ அந்த மாதிரி பண்ணலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மஞ்சள், மிளகு, சீரகம், வெங்காயம், வெள்ளைப்பூடு இந்த மாதிரி வந்து இயற்கையான பொருட்களை அரைச்சி அதை பார்த்திங்கன்னா வீக்லி ஒன்ஸ் அல்லது ரெண்டு நேரம் கூட நீங்கள் வைக்கலாம். ரெண்டு நாள் கூட இந்த மாதிரி வாளியில் வந்து மிக்ஸ் பண்ணி வைக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா டெய்லியுமே இந்த வாளியை வந்து கொஞ்சம் கழுவுறது கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். அதில் இருக்கிற தேங்கி இருக்கிற தண்ணியை ஃபுல்லாகவே வந்து வடிச்சிட்டு அதுக்குள்ளே வந்து ஒரு மாதிரி வழுவழுப்பாக இருக்கும். அதை எல்லாமே நல்லா கையாலே சுரண்டி தேய்ச்சி கழுவிட்டிங்க அப்படின்னா டெய்லி வைக்கிற தண்ணி வந்து சுத்தமான தண்ணியாக இருக்கும். அதனால் காடை பார்த்திங்கன்னா ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ இந்த மெத்தட்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய காடை வந்து முட்டையை குறைக்காது, நல்ல தரமான முட்டையாக இருக்கும். கண்டினியூஸாக முட்டை இட்டுக்கிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். இது மாதிரி இன்னும் நிறைய தகவல் வேணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் அடிக்கடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய வீடியோக்களை வந்து நம்மளுடைய சேனலில் அப்லோட் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.